செம்பொன்செய் பேரருளாள பெருமாள் திருக்கோயில் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் முப்பத்தொன்றாவது திவ்ய தேசம். இந்த பெருமாளோட பேர்லேயே இருக்குது பேரருள். நம்மளோட வேண்டுதல் நியாயமான பட்சத்தில் அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பாரு. பொன் பொருள் சேர்க்கை, குடும்ப ஐஸ்வர்யம், இழந்த செல்வத்தை மீட்டு தருதல் அத்தனையும் இந்த பெருமாள் தராரு. நூற்றி எட்டு திருப்பதிகளில் பெருமாள் தன் கோயிலை தானே கட்ட உதவிய திருத்தலம் இது மட்டும்தான். கிழக்கு பார்த்து நின்ற கோலம், இழந்த செல்வத்தை மீட்டு தரும் திருத்தலம் இது. காஞ்சிபுரத்தில் வந்த காசியப்பன் அவர் வறுமையில் ரொம்ப வாடி கொண்டிருந்தார். கடைசியாக அவர் இந்த திருத்தலம் வந்து மூன்று நாட்கள் முப்பத்தி ரெண்டாயிரம் தடவை ஓம் நமோ நாராயணன்ற மந்திரத்தை உச்சரித்து பெருமாளை மனமுருகி வழிபட்டார். இவரது வழிபாட்டால் மகிழ்ந்த பெருமாள் இவருக்கு செல்வங்களை வாரி வழங்கினார். பொன் பொருள் சேர்க்கை இந்த பெருமாள் நமக்கு தருவார். ராவணனோட யுத்தம் முடிந்த பின் ராமபிரான் அயோத்தி திரும்பும் வழியில் இங்குள்ள முனிவரின் ஆசிரமத்தில் தங்கினார். ராவணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷம் நீங்க முனிவரின் ஆலோசனைப்படி தங்கத்தினால் மிக பிரம்மாண்டமான பசு சிலை செய்து வைத்தார். அந்த பசுவின் உள்ளே அமர்ந்து நான்கு நாட்கள் தவம் செய்தார். ஐந்தாவது நாள் அந்த சிலையை ஒரு அந்தணருக்கு தானமாகவும் கொடுத்து விட்டார் ராமர். இப்படி செய்ததால் ராமரின் தோஷம் விலகியது. அந்த அந்தணர் என்ன செஞ்சார்னா, பசுவோட சிலையை விற்று இந்த கோயிலை கட்டியதால் இத்திருத்தலம் செம்பொன் செய் கோயில் என்று வழங்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலுக்கு வந்தாலே புண்ணியம் பண்ணவங்களால தான் வர முடியும். இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும், வறுமையில் வாடி இருந்தாலும், நம்மளோட செல்வம் காணாமல் போயிருந்தாலும், இழந்திருந்தாலும், தொழில் வியாபாரம் நஷ்டப்பட்டிருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த கோயிலுக்கு வந்து மனமுருகி சாமியை வேண்டிக்கிட்டா நிச்சயம் இந்த பேரு அருளாள பெருமாள் நமக்கு பேரருளை தந்து வழங்குறாருங்க. இது சத்தியமான உண்மை. இந்த கோயில் திருநாங்கூர் திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இது முப்பத்தி ஓராவது திவ்ய தேசம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு ஸ்ரீரங்கம் மற்றும் காஞ்சிபுரம் போயிட்டு வந்த பலன் நமக்கு கிடைக்குங்க. ரொம்ப அற்புதமான திருக்கோயில். திருநாங்கூர் பதினோரு திவ்ய தேசத்தில் இந்த கோயிலும் ஒன்று. சுவாமி நின்ற கோலம். ஏற்கனவே நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் பல பதிவுகள் போட்டு வரோம். அந்த பதிவுகள் பார்க்கலனா அதையும் பாருங்கள். எல்லா பதிவுகளுக்கும் லைக் கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. எல்லாராலையும் எல்லா நேரத்துலையும் எல்லா கோயில்களும் போயிட்டு வந்துட முடியும்னு சொல்ல முடியாது. எவ்வளோ வயசானவங்க இருக்காங்க, இந்த கோயில்களை பற்றி தெரியாதவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் போகிறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையும். நீங்கள் திருநாங்கூர் திவ்யதேசம் போக போகிறீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் அரை நாள் போதுங்க. சீர்காழி சுற்று வட்டாரத்தில் இருக்க கோயிலை நம்ம கைடு வச்சுட்டு பார்த்தா தான் எல்லா கோயிலும் பக்கம் பக்கம் தான் இருக்கும். ஆனால் நம்மளே போய் எல்லா கோயிலும் சட்டுன்னு நம்மளால் தேடி கண்டுபிடிச்சி பார்த்துட முடியாது. அப்படியே நம்ம போனாலும் கோயிலில் அர்ச்சகர் எல்லா நேரமும் இருக்க மாட்டாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அங்கே லோக்கல்லையே கைடு இருப்பாங்க. அவங்கள நம்ம கூட்டிக்கிட்டு நம்ம கோயிலுக்கு போனோம்னா எல்லா சாமியுமே எல்லா பெருமாளையுமே நம்மளால் நல்லபடியாக தரிசிச்சுட்டு வர முடியுங்க.
ரொம்ப அற்புதமான திருக்கோயில் இந்த திருநாங்கூர். கருட சேவை அப்போல்லாம் காண கண் கூடி தாங்க வேணும், அப்படி இருக்கும் கோயில். ஒவ்வொரு கஷேத்திரமும் ஒவ்வொரு பலனை நமக்கு கொடுக்குங்க. மிக மிக அற்புதமான திவ்ய தேசங்கள் இவை அனைத்தும். நீங்கள் மறக்காமல் எல்லா கோயிலும் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தவங்களாக இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணா. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் கூட இருந்து நமக்கு எல்லாம் தந்து அருளட்டும்.